ஹாய் ஸ்டூடெண்ட், இன்றைக்கி நாம் T N P S C Group four syllabus பார்க்கலாம். பொது அறிவுடைய சிலபஸ் தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு கொடுக்குறேன். பொது சமூக அறிவியல் ஃபஸ்ட்டு பூமியும் பேரண்டமும், அதில் வந்து சூரிய குடும்பம். செகண்டு பருவக்காற்று மழைப்பொழிவு, காலநிலை மற்றும் தட்பவெப்பநிலை. தேர்ட் நீர் ஆதாரங்கள். ஃபோர்த் இந்தியாவில் உள்ள ஆறுகள், மண் வகைகள், கனிமங்கள், இயற்கை வளங்கள், காடுகள் மற்றும் வன உயிரிகள், விவசாய முறைகள், போக்குவரத்து மற்றும் தரைவழி போக்குவரத்து மற்றும் தகவல் மாற்றம், சமூக புவியியல், மக்கள் தொகை அடர்த்தி மற்றும் பரவல். லெவன்த்து இயற்கை பேரழிவுகள், பேரிடர் நிர்வாகம். அப்புறம் வரலாறுல என்னென்ன சிலபஸ்னால், ஃபஸ்ட்டு இந்தியா மற்றும் தமிழ்நாடு வரலாறு மற்றும் பண்பாடு. செகண்டு சிந்து சமவெளி நாகரீகம். தேர்டு குப்தர்கள். ஃபோர்த்து முகலாயர்கள் மற்றும் மராட்டியர்கள். ஃபிஃப்த்து விஜயநகரத்தின் காலம் மற்றும் பாமினிகளின் காலம். சிக்ஸ்த்து தென்னிந்தியா சுதந்திரம் பெற்றது வரை. செவன்த்து தென்னிந்தியா வரலாறு, பண்பாடு மற்றும் தமிழ் மக்கள். எயித்து இந்தியா பண்பாட்டின் இயல்புகள். நைன்த் ஒன்று வேற்றுமையில் ஒற்றுமை. டென் டென்த்து இனம், நிறம், மொழி, பழக்க வழக்கங்கள், இந்தியா மரஸ் மதசார்பற்ற நாடு, பகுத்தறிவாளர்களின் எழுச்சி, தமிழ்நாட்டில் திராவிட இயக்கம், அரசியல் கட்சிகள், பிரபலமான திட்டங்கள். ஸ்டூடெண்ட், குரூப் ஃபோருடைய பொது அறிவு சிலபஸ் சம் பொது சமூக அறிவியல் தான் இன்றைக்கி கொடுத்துருக்கேன். நல்லா நோட் பண்ணி ஒரு பே பேஜில் எழுதி உங்கள் உங்கள் ரூமில் செவத்தில் ஒட்டிக்கோங்க. அப்பப்போ இந்த சிலபஸ் நம்ம முடிச்சிருக்கோமான்னு உங்களுக்கு ஞாபகப்படுத்தும். நன்றி, வணக்கம்.